எம் தில்லையப்பன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் P V S பஞ்சாங்கம் சேகர் அவரது மறைக்காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையோடு சேவினிப்பட்டி தன்மானப்படை சசி வளர்ப்பு தம்பிகள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆரோக்கியத்தகை நாடு மார்நாடு கருப்பர் துணையோடு வேளாங்கப்பட்டி கோல் கோனார் அவரது காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சேவக்காரர்கள் வீரர்கள் தாங்கள் தயார்படுத்திக் கொண்டு மருத்துவ நண்பர்கள் என்று கொள்ளப்படுகின்றார்கள்.
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரிப்பட்டி கௌரி தோமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரி காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருவாரூர் செல்வ விநாயகர் வீரர்கள். அதற்கடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஓட்டனத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறை காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி
அரசு ஒப்பந்தக்காரர் திருநாவுக்கரசு அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
கட்டையம்பட்டி ஆசியம்மன்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வென்ற வீரமா, வருகிறமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக டீம் தயவு செய்து மருத்துவ பரிசோதனை வந்திருக்கு. இதற்கு அடுத்தபடியாக டீம் மருத்துவ பரிசோதனை வந்திருங்க. கள்ளம்பட்டி சாவக்காரன் வீரர்கள் மருத்துவ பரிசோதனை வந்திருக்க. மாநாடு துணையோடு வேளாங்கப்பட்டி கோனார் அவரது வரை காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல்.
அரசு ஒப்பந்தக்காரர் திருநாவுக்கரசு அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தவரை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அரசு ஒப்பந்ததாரர் திருநாவுக்கரசு அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
ஐயன் வளர்த்த காளையா?
எங்கே வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்தீர
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? ஐயன் வளர்த்த காளையா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் வேலியா?
அருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தை ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் காலையா காலையர்களா காலையா காலையர்களா?
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்தி மாட்ட விட்டுருங்க. மாட்ட விட்டுருங்க. அப்போ மாநாடு துணையோடு வேளாங்கப்பட்டி கோல் கோனார் உரைக்காலை விரைந்து கொண்டு போய்.
நடந்து முடிந்த